ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச பரஹ ஸ்வச்சேதி அசத்கிராக பும்சாம் யன்மாயயா கிருத விமோக்ஷித தியாம் திருஷ்டஸ் தஸ்மை பகவதே நமக. Word by word meaning. Sri Prahlada உவாச்ச, Prahlada Maharaja பதிலளித்தார். பர எதிரி, ஸ்வ உறவினர் அல்லது நண்பர், ச கூட, இதி என்று, அசத் கிராக பௌதீக கண்ணோட்டம், பும்சாம் மனிதர்களின், யத் யாருடைய, மாயையா மாயா சக்தியால், கிருத ஏற்படுத்தப்பட்டது, விமோகித குழப்பமடைந்துள்ளது, தியாம் யாருடைய புத்தி, திருஷ்ட அனுபவத்தில் உணரப்படுகிறது, தஷ்மை அவருக்கு, பகவதே புருஷோத்தமருக்கு, நம எனது பணிவான வணக்கங்கள். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா விடையளித்தார். பரமபுருஷரின் பகிரங்க சக்தியானது மனிதர்களின் புத்தியை மயக்கி என் நண்பன், இவன் என் பகைவன் என்ற வேறுபாடுகளை ஏற்படுத்தி உள்ளது. உண்மையில் இதை நான் முன்பு வேத வல்லுநர்களிடமிருந்து கேட்டிருக்கிறேன் என்றாலும் இப்போது நான் இதை அனுபவபூர்வமாக உணர்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதை ஐந்தாம் அத்தியாயம் பதினை பதினெட்டாவது ஸ்லோகம் பின்வருமாறு கூறுகிறது. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனீச்சைவ ஸ்வபாகே ச பண்டிதாக சமதர்ஷின. அடக்கமுள்ள சாது, உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணர், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் இவர்கள் எல்லோரையும் சம நோக்கில் பார்க்கிறான் என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். உண்மையாக கற்றறிந்தவர்கள் பண்டிதர்கள், அதாவது அனைத்தை பற்றியும் முழுமையாக அறிந்து முன்னேறிய பக்தர்களாக விளங்கும் சமதர்ஷிகள் எந்த ஒரு ஜீவராசியையும் நண்பனாகவோ அல்லது பகைவனாகவோ காண்பது இல்லை.
மாறாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உறுதி செய்தது போல ஜீவேர ஸ்வரூப ஹோய் கிருஷ்ணேர நித்ய தாசா, அவர்கள் பரந்த நோக்குடன் அனைவரையும் ஸ்ரீ கிருஷ்ணரின் அங்கமாகவே நினைக்கிறார்கள். ஒவ்வொரு ஜீவராசியும் பரமபுருஷரின் ஒரு அங்கம் என்பதால் பகவானுக்கு சேவை செய்வது அவனுடைய கடமையாகும். அது உடலின் ஒவ்வொரு பகுதியும் முழு உடலுக்கு சேவை செய்வது போல ஆகும். பரமபுருஷரின் சேவகர்கள் என்ற முறையில் அனைத்து ஜீவராசிகளும் சமமானவர்களே. ஆனால் வைஷ்ணவர் ஒருவர் தனது இயற்கையான பணிவின் காரணத்தால் மற்றெல்லா ஜீவராசிகளையும் பிரபு என்று அழைக்கிறார். ஒரு வைஷ்ணவர் மற்ற சேவகர்கள் மிகவும் முன்னேறி இருப்பதாகவும் அவர்களிடம் தான் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய உண்டு என்பதாகவும் நினைக்கிறார். இவ்வாறாக பகவானின் மற்றெல்லா பக்தர்களையும் அவர் தன் எஜமானர்களாக ஏற்றுக்கொள்கிறார். அனைவரும் பகவானின் சேவகர்களே என்ற போதிலும் ஒரு வைஷ்ணவ தொண்டர் பணிவின் காரணத்தால் மற்றொரு தொண்டனை தன் எஜமானராக பிரபுவாக காண்கிறார். எஜமானரை அறிவது ஆன்மீக குருவை குருவை அறிவதிலிருந்து தொடங்குகிறது. யஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதோ யஸ்ய பிரசாதான் நகதிகு தோபி. ஆன்மீக குருவின் அருளால் ஒருவன் ஸ்ரீ கிருஷ்ணரின் அனுகிரகத்தை பெறுகிறான். ஆன்மீக குருவின் அருள் இல்லையென்றால் ஒருவனால் ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. இதுவே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து. இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.